நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானக்கடை. விளக்கம்: நல்ல பண்புடைய மனைவி அமைந்த வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு மனைவி அமையாத வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது.
இன்றைய முக்கிய செய்திகள். அரசு ஓட்டலை விலைக்கு கேட்ட விக்னேஷ்சிவன் விவகாரம் சட்டசபையில் காரசாரமாக நடந்த விவாதம். ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு ஆணையை வழங்கினார் முதலமைச்சர் ரங்கசாமி. எஃப்ஐஆர் நகல் வழங்க ரூபாய் ஒரு லட்சம் லஞ்சம் கேட்ட உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்து டிஜிபி அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான இடங்களை திரைப்பட இயக்குனர் விக்னேஷ்சிவன் விலைக்கு கேட்டது சம்பந்தமாக புதுச்சேரி சட்டப்பேரவையில் காரசாரமாக விவாதம் நடைபெற்றது. புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து கடந்த பனிரெண்டாம் தேதி நடப்பாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். தொடர்ந்து ஏழாவது நாளாக பட்ஜெட் மீதான பொது விவாதமும் உறுப்பினர்களின் கேள்வி மற்றும் அமைச்சர்களின் பதிலும் இடம்பெற்று வருகிறது. கேள்வி நேரத்தின் பொழுது பேசிய பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான ஹோட்டல் செயல்படாமல் உள்ள அரசு மில்லுக்கு சொந்தமான இடங்களை தனியார் விலைக்கு கேட்பதாக கேள்வி எழுப்பினார். இவரின் கேள்விக்கு ஆதரவாக சுயேட்சை திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், அரசு இடங்களை இதுபோல் யாரும் கேட்க முடியாது, அதற்கு சட்டத்தில் எந்த இடமும் இல்லை என விளக்கம் அளித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இயக்குனர் விக்னேஷ்சிவன் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான ஹோட்டலை அமைச்சரை சந்தித்து விலைக்கு கேட்ட விவகாரத்தை சுட்டிக்காட்டி இந்த விவாதம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மாநிலத்திற்கு பல தனியார் நபர்கள் படையெடுத்து வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்தை தங்களுக்கு அளிக்கும்படியும் தாங்கள் ஏதோ நிவாரணம் அளிக்கும் அளிக்கப் போவதாகவும் சமீப சமீப காலமாக தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மக்களுக்கு தேவையில்லாமல் வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறார்கள். ஆகவே அரசு இதில் தலையிட்டு துரிதமாக ஐடி பார்க்கும் தொழில் பூங்காவும் அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு நான் சட்டமன்றத்திலே நான் இன்றைக்கு எடுத்துரைத்தேன்.
தனிநபர்னா யார் குறிப்பிட்டு யாராவது சொல்கிறீங்களா?
நிறைய தனியார் நபர்கள், சுற்றுலாவாக வர நபர்கள், இந்த புதுச்சேரி மாநிலத்துக்கு குறிப்பிட்டு நான் யாரையும் சொல்லலை, நிறைய பேருக்கு வந்து வந்து ஆல்ரெடி வந்து சில பேர்லாம் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து
சில பேர்னா அமைச்சர்கிட்ட ச- கடந்த சில தினங்கள் முன்னாடி கேட்டிருக்காரு.
ஆமாம், சில மாதங்களுக்கு முன்பு சுற்றுலாத்துறை அமைச்சர்கிட்ட கூட வந்து ஒரு தனியார் ஹோட்டலை வந்து கொடுங்கன்னு சொல்லிலாம் கேட்டதாக கூட நான் செய்தித்தாளில் பார்த்தேன்.
இயக்குனர், ஒரு இயக்குனர்
அதே போல் இது தொடர்ந்து கொண்டே வருகிறது.
கவர்னர்.
அதனால் அரசாங்கமே வந்து இதை வந்து துரிதமாக செய்யணும்.
அதாவது அது வந்து அவர் அவர்களுடைய அறியாமை காட்டுது. அவருடைய அறியாமை என்றால் அதை சொல்லணும். ஏன்னா அது மாதிரி அரசு எடுத்த தனியாருக்கு கொடுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. எதை எதை எப்படி கொடுக்கணுன்ற வழி வழிமுறைகள் அரசாங்கத்தால் வகுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழிமுறையால் தான் கொடுக்க முடியுமே தவிர எந்த ஒரு அரசாங்க இடத்தையும் தனியாருக்கு நினைச்ச மாதிரி நானோ முதலமைச்சரோ மற்ற அதிகாரிகளோ அல்லது துணைநிலை ஆளுநரோ யாரோ அந்த மாதிரி கொடுத்துட முடியாது. அதற்கான சட்டத்திட்டங்கள் உண்டு. அது அவருடைய அறியாமை காட்டுகிறது.
புதுச்சேரியில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பளம் இரு மடங்காக உயர்வு. இருபத்தி மூன்று ஆண்டுகால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. சம்பள உயர்வு ஆணை வழங்கிய முதல்வர், கல்வி அமைச்சருக்கு மலர் தூவி கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்த ஊழியர்கள். புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரொட்டிப்பால் தொடங்கப்பட்டது. இதற்காக தொள்ளாயிரத்தி ஐம்பது ஊழியர்கள் மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு பணிக்கு அமர்த்தப்பட்டனர். இவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஊழியர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரொட்டிப்பால் திட்ட ஊழியர்களுக்கு சம்பளம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சம்பள உயர்வு ஆணை வழங்கும் நிகழ்வு சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி ரொட்டிப்பால் ஊழியர்கள் சிலருக்கு சம்பள உயர்வுக்கான ஆணையை வழங்கினார். தற்போது சட்டப்பேரவை கூட்டம் நடந்து கொண்டிருப்பதால் ஊழியர்கள் அனைவரையும் சட்டமன்றத்திற்குள் அனுமதிக்கவில்லை. இதனால் ஊழியர்கள் அனைவரும் சட்டமன்றம் வெளியே காத்திருந்தனர். தகவலறிந்து பேரவையில் வெளியேறி சட்டமன்றம் அருகே காத்திருந்த இடத்திற்கு சென்ற கல்வித்துறை அமைச்சர் மற்ற ஊழியர்களுக்கு ஆணை வழங்கினார். அப்பொழுது ஊழியர்கள் அமைச்சருக்கு மலர் தூவி வரவேற்று அவரது கைகளை பிடித்துக் கொண்டு கண்ணீர் மல்க நன்றியும் தெரிவித்தனர்.
புதுச்சேரி கல்வித்துறையில் காரைக்கால், மாகே, யானை உள்பட ரொட்டிப்பால் ஊழியர்களாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் நாங்கள் வேலை செய்கிறோம். ரெண்டாயிரத்தி மூணுல வேலைக்கு வந்து இருபத்தி மூணு வருஷமா நாங்கள் அந்த வேலைகளை செய்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு அடிப்படையில் கல்வித்துறை நிர்வாகத்தின் அடிப்படையில் பள்ளிக்கூடத்தில் அத்தனை வேலைகளையும் காலையில் பள்ளிக்கூடம் திறக்கத்துலேருந்து கூட்டத்துலேருந்து துப்புரவு வேலைகள் அத்தனை வேலைகளும் நாங்கள் செஞ்சு வரோம். எங்களுக்கு கொடுத்து சம்பளம் வந்து பத்தாயிரம் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் மட்டும் பதினெட்டாயிரம் அறிவிச்சாங்க. அந்த அறிவிச்சு ரெண்டு வருஷமா கொடுக்கலன்னு சொல்லிட்டு பல கட்ட போராட்டங்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டம் செஞ்சோம். கண்ணு முடிக்க கட்டுறது, ரோட்ல பட்டுறது, மறியல் பண்ணி அரசாகி நாங்கள் வந்ததுனால இன்னைக்கு ஆளுநர் அவர்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த அரசாணையை பதினெட்டாயிரம் கொடுத்துருக்குறாங்க. அந்த பதினெட்டாயிரம் முதலமைச்சர் அவர்களும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் மிக்க நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம்.
புதுச்சேரியில் விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எஃப் ஐ ஆர் நகலை உறவினர்களிடம் கொடுக்க ரூபாய் ஒரு லட்சம் லஞ்சம் கேட்ட சப் இன்ஸ்பெக்டரை பணியிடை நீக்கம் செய்து டிஜிபி உத்தரவு பிறப்பித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவிலில் அமைந்துள்ள குயிலாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சரண்ராஜ், வயது இருபத்தி நான்கு. இவர் தனது நண்பர் குணசேகரன் வயது இருபத்தி நான்கு, கடப்பேரி குப்பத்தை சேர்ந்த செந்தில் வயது நாற்பத்தி இரண்டு ஆகியோருடன் கடந்த மாதம் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதுச்சேரி துத்திப்பட்டு அருகே இரவு சென்று கொண்டிருந்தனர். அப்போது சாலையில் நிறுத்தியிருந்த லாரி மீது மோதியதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்ட சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து மேற்கு பகுதி போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்த கடப்பேரி குப்பத்தை சேர்ந்த செந்தில் என்பவரின் சகோதரர் முத்து எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை நகலை மேற்கு பகுதி போக்குவரத்து போலீசாரிடம் கேட்டுள்ளார். அப்பொழுது போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் ரூபாய் ஒரு லட்சம் கேட்டுள்ளார். இது குறித்த வீடியோ ஆதாரத்துடன் முத்து புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் டிஜிபி ஷாலினி சிங் மேற்கு போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கரை புதுச்சேரி ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து உத்தரவிட்ட நிலையில் தற்போது அவரை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் கடந்த மூன்று மாதங்களில் தொடர்ச்சியாக புதுச்சேரி போலீசார் லஞ்சம் வாங்கி சிக்குவது காவல்துறை வட்டாரத்தில் மட்டுமின்றி பொதுமக்கள் இடையேயும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மூன்று மாத நிலுவை சம்பளத்தை வழங்க வேண்டுமென வலியுறுத்தி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஊழியர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயல்படுத்தும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊழியர்களாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுச்சேரி வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். பதினாறு ஆண்டுகளாக பணிபுரியும் இவர்களை கொண்டு ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். நிலுவையிலுள்ள மூன்று மாத கால ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். இத்திட்டத்தில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் கிராமப்புற ஏழை தொழிலாளர்கள் பயனடைந்து வருகிறார்கள். அவர்களுக்கு கடந்த ஐந்து மாதங்களாக நிலுவையிலுள்ள ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகம் முன்பு பதினாறாவது நாளாக கண்ணை கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
அரசின் மூலமாக வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக வந்து பதினாறு ஆண்டுகளாக பணிபுரிந்திருக்கிறோம். இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாகவும் டிஆர்டிஏ எங்களுடைய மெயின் அலுவலகம்.
ஹெட் ஆஃபீஸ் மூலயமா நாங்கள் இங்கே வந்து போராட்டத்தில் உட்காந்துருக்கோம். நாங்கள் இதுவரை வந்து பல கட்ட போராட்டங்களை கையில் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி காய்ச்சும் போராட்டம், கருப்பு துணி அணிந்து போராட்டம், கருப்பு சட்டை அணிந்து போராட்டம், முக்காடு போட்டு போராட்டம். இன்று வந்து நாங்கள் எங்கள் போராட்டத்தை கண்ணை கட்டி கொண்டு எங்களுடைய எதிர்ப்பை அரசுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம்.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட தினமான இன்று அறுபத்தி மூன்றாவது மாதமாக திருவள்ளுவர் சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி திருவள்ளுவர் சிலை வைக்கப்பட்டது. அது முதல் ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதி திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து குறள் ஒப்புவிப்பது வழக்கம். திருக்குறளை மாணவர் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் இந்த நிகழ்வை தமிழ்ச்சங்கத்தினர் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அறுபத்தி மூன்றாவது மாதமாக இன்று இருபதாம் தேதி என்பதனால் திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தமிழ்ச்சங்க தலைவர் முத்து, செயலாளர் சீனு மோகன்தாஸ் மற்றும் பள்ளி மாணவர்கள் மத்தியில் திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் சார்பில் திருக்குறள் புத்தகம் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கு ஏற்படும் இன்னல்களை களைவது குறித்த புகார் குழுவினருக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் குழுவின் சேர்மன் ஹேமாவதி மற்றும் உறுப்பினர்கள் மயில், ஜெயலட்சுமி, ஜெயந்தி, ராஜவேலு உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரில் வந்து பார்வையிட்டு தெரிந்து கொண்ட அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி நோட்டு புத்தகங்களை வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரடியாக அறிந்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காரைக்கால் நிரவி பாரதிதாசன் அரசு நடுநிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு வந்து பார்வையாளர்கள் மாடத்தில் அமர்ந்து பேரவை நிகழ்வுகளை நேரடியாக பார்த்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், எழுதுகோள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி நன்றாக படித்து வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், அரசு செயலர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற சூசையப்பர் திருவிழாவில் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு நற்கருணை ஆசிர் பெற்றுக் கொண்டனர். புதுச்சேரி பெத்திச்செமினார் மேல்நிலைப் பள்ளியில் புனித சூசையப்பர் திருவிழா பள்ளி முதல்வர் பங்கு தந்தை தேவதாஸ் அடிகளார் தலைமையில் மூன்று நாட்கள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. கடந்த பதினேழாம் தேதி தொடங்கிய சூசையப்பர் திருவிழாவில் புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொண்டு சிறு தேர்பவனி மற்றும் திருப்பலியை நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் ஆடம்பர தேர்பவனி நேற்று புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட முதன்மை குரு அருள் தந்தை குழந்தைசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பங்கு தந்தையர்களால் கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. விழாவில் ஏராளமான பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், பங்கு மக்கள் மற்றும் அருள் சகோதரிகள் கலந்து கொண்டனர். திருப்பலிக்கு பிறகு புனித சூசையப்பரின் ஆடம்பர தேர்பவனியை அருள் தந்தை சுவாமிநாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் ஆசீர்வதித்து தொடங்கி வைத்தார். இந்த தேர்பவனி காந்தி வீதி, நீடராஜையப்பர் வீதி, மிஷன் வீதி வழியாக புனித ஜென்மராக்கினி ஆலயம் சென்றடைந்தது. அங்கு இறை மக்களுக்கு அருள் தந்தையர்கள் நற்கருணை ஆசிர் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் அருள் தந்தை தேவதாஸ், ஃபாத்திமா அன்னை ஆலய பங்கு தந்தை மரிய அந்தோணி, பெத்திச்செமினார் பள்ளியின் துணை முதல்வர் சின்னப்பன் உள்ளிட்ட இறை மக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி ராமநாதபுரத்தில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரத்தில் உள்ள தாங்கலிலிருந்து தண்ணீர் வெளியேறும் பகுதிக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் யூ வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய் ஜெய் சரவணகுமார் முயற்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர்கள் பெரியசாமி, பந்தல், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாமக ரமேஷ், ஐயப்பன், பாஜக தொகுதி நிர்வாகிகள் உலகு, மல்லிகா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடக பிரிவு மூலம் ராமநாதபுரத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூரில் முப்பது ஆதி திராவிடர்களுக்கு நிதி உதவியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் சுமார் முப்பது நபர்களுக்கு நான்கு லட்சத்து அறுபதாயிரம் தொகையை பதினெட்டாயிரம் மற்றும் பதிமூன்றாயிரம் வீதம் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணையை வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாநில எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், அவைத்தலைவர் ஜலால் அனீப், தொமுச தலைவர் அங்காளன், ஆதி திராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் மற்றும் சபரி, ராஜி, மிலிட்ரி முருகன், சேகர், வீரக்கண்ணு, முருகன், கார்த்திகேயன், மனோகர், ராமஜெயம், ரகு, ராஜன், காளிதாஸ் மற்றும் பலர் உடனிருந்தனர். காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஐந்து ஆண்டுகளாக சுய உதவி பெண்கள் நடத்தும் உணவகத்தை அப்புறப்படுத்த முயற்சி. வேலைவாய்ப்பு இழப்பதால் பெரும் நஷ்டம், பெண்கள் கதறல், நீட்டிப்பு வழங்க கோரிக்கை. காரைக்கால் நீர்நகரில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் சுய உதவிக்குழு பெண்கள் கடந்த ஐந்து வருடமாக கடைகளை பிடித்து சுயதொழில் செய்து வருகின்றனர். திருப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கவிதா தலைமையில் சுய உதவிக்குழு பெண்கள் ஆறு பேர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக உணவகம் நடத்தி அறுபது ரூபாய்க்கு சாப்பாடு, மீன் குழம்பு, முட்டையுடன் குறைந்த விலையில் கூலி தொழிலாளருக்கு வழங்கி பெரும் வரவேற்பு பெற்று வந்தது. இந்த நிலையில் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் கடையை ஒப்படைக்குமாறு சுற்றறிக்கை வெளியிட்டு அவர்களை அப்புறப்படுத்த முயன்று வருகின்றனர். இதனால் சுய உதவிக்குழு பெண்கள் ஐந்து ஆண்டுகளாக போராடி கடையை கொண்டு வந்த நிலையில் தற்பொழுது காலி செய்ய உள்ளதால் மனவேதனையில் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும், இதனால் எங்களது வாழ்வாதாரம் பெரும் பாதிக்கப்படும் என்று அதை நீட்டிக்க தருமாறும் வலியுறுத்தியுள்ளனர்.
எங்களை காலி பண்ண சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம், இதை இடிச்சிட்டு நாங்க வந்து டெவலப்மெண்ட்டா கட்டி மகளிருக்கு கொடுக்க போறோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கு தான் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கும்போது மூணு கடை தான் இங்க இருக்கு, மூணு மெம்பர்ஸ் தான் கொடுக்க முடியும். அப்ப இங்க இருக்கிறவங்களும் அஞ்சு ஆறு மெம்பர்ஸ் இருக்கிறோம். ஆறு மெம்பர்ஸ்ல இன்னொரு மூணு கடை எங்களுக்கே தேவையா இருக்கு. அதுக்கு.
காரைக்கால் மாவட்ட தமிழ் மாமணி மற்றும் கலைமாமணி விருதாளர் நலவாழ்வு சங்கம் மற்றும் இமாக்குலேட் நர்சிங் கல்லூரி இணைந்து நடத்திய மகளிர் தின விழா. காரைக்கால் மாவட்ட புதுச்சேரி தமிழ் மாமணி மற்றும் கலைமாமணி விருதாளர் நலவாழ்வு சங்கம் மற்றும் இமாக்குலேட் நர்சிங் கல்லூரி இணைந்து நடத்திய மகளிர் தினம் மற்றும் பாராட்டு விழா காரைக்கால் தக்கலூரில் உள்ள இமாக்குலேட் நர்சிங் கல்லூரியில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் கலைமாமணி செல்லூர் மணியன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு விருதுகளை வழங்கியதோடு பெண்பால் ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சூசைராஜ், சோழ சிங்கராயர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட முதன்மை காவல் கண்காணிப்பாளர் பெண்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்றும் பெண்கள் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ்வதுடன் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதில் சங்கத்தின் செயலாளர் முத்துக்குமார், பொருளாளர் ஜான் கென்னடி, மக்கள் தொடர்பாளர் பக்கிரிசாமி உள்ளிட்ட சங்க உறுப்பினர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை நூறு நாள் வேலை செய்யும் பெண்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் அரியாங்குப்பம் கொம்பியூன், பாகூர் கொம்பியூன், நெட்டப்பாக்கம் கொம்பியூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பது பஞ்சாயத்துகளுக்கு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பதினாலு பஞ்சாயத்துக்களை சேர்ந்த நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்கள் ஆண் பெண் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வேலை செய்தவரை சரியாக சம்பளம் வழங்காததை கண்டித்தும் நூறு நாள் வேலை தர வேண்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது அவர் தொழிலாளர்களிடம் தாங்கள் வேலை செய்வதற்கான சம்பள கணக்கு பணி ஆய்வாளர், இளநிலை பொறியாளர் ஆகியோர் சரிபார்த்து தன்னிடம் சம்பள கணக்குக்கான பில் வந்தவுடன் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் சம்பளத்தை உறுதி செய்து வங்கிக்கு அனுப்பிவிடுவதாகவும் தங்கள் மீது எந்த தவறும் இல்லை எனவும் வங்கியில் மத்திய அரசு நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்க நிதி செலுத்தாததால் வங்கிகள் தொழிலாளர்களின் வங்கிக் கணக்கில் சம்பள தொகை வரவு வைப்பதற்கு தாமதமாகிறது எனவும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் எந்த தவறும் இல்லை எனவும் தெரிவித்தார். மேலும் டெல்லியிலிருந்து மத்திய அரசின் இரண்டு குழுவினர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் கடற்கரையை ஒட்டிய பகுதியிலான பதினாலு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நாற்பது இடங்களை ஆய்வு செய்தவர்கள் இனி வாய்க்கால் தூர்வாறுதல், அகலப்படுத்துதல், ஆழப்படுத்துதல் போன்ற பணிகளுக்கு மீண்டும் மீண்டும் நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்களை ஈடுபடுத்த வேண்டாம் எனவும் புதிதாக நர்சரி அமைத்தல், கட்டிடம் கட்டும் பணி, அரசு பள்ளி கல்லூரிகளில் மரம் செடி கொடிகளை அப்புறப்படுத்துதல், சமுதாய நலக்கூடங்களை சுத்தப்படுத்துதல் போன்ற பணிகளில் வேலை கொடுக்க வேண்டுமென தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் ஈடன் பீச் அருகில் சுமார் இருநூற்றி ஐம்பது தென்னை, மா, முந்திரி உள்ளிட்ட மரக்கன்றுகளை நட்டு அதனை பராமரிக்கும் பணிகள் நடைபெற உள்ளதாகவும், அதேபோன்று தவளகுப்பம் கல்லூரி வளாகத்தில் உள்ள இரண்டு ஏக்கர் நிலத்தில் நர்சரி அமைப்பு தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இதனை கேட்டறிந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் சமரசம் ஏற்பட்டு கலந்து சென்றனர். அதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் பி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாளை ஒட்டி ராஜபவன் தொகுதி மகளிர் சார்பில் மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை பி பி ராமலிங்கம் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் ராஜ்பவன் தொகுதி மகளிர் சார்பில் மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த கோலப்போட்டி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட எஸ் வி பட்டேல் சாலை, வாழைக்குளம், சின்னையாபுரம், குருசுக்குப்பம் ஆகிய பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சப்தகிரி குழும நிர்வாக இணை இயக்குநர் விஜய் மற்றும் ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன், பாஜக நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர், பாஜக ஓபிசி மாநில துணைத் தலைவர் சீனிவாச பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதி பாஜக நிர்வாகிகளான ரெமோ ஆகாஷ் பிரகாஷ், வீரமணி, செல்வம், மாலதி, வள்ளி, உமா மகேஸ்வரி, பாக்கியா, சோசிலா வச்சலா, மகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கோலப்போட்டியில் கலந்து கொண்ட மகளிர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாள் அன்று பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி அண்ணாநகர் பதிமூன்றாவது குறுக்கு தெருவில் அன் அகாடமி நீட் ஜேஇ போட்டித் தேர்வுக்கான புதிய பயிற்சி மைய திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு போட்டித் தேர்வுக்கான மையத்தை திறந்து வைத்தார். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலை வகித்தார். மேலும் நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் கலந்து கொண்டார். அன் அகாடமியின் சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா, நீட் தேர்விற்கான இந்தியாவின் தலைசிறந்த கல்வியாளர் வாசிம் அகமது பத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். விழாவில் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதியைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா கூறுகையில், இந்திய அளவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நம்பகத்தன்மை கொண்ட கோச்சிங் சென்டர்களையும் இந்தியாவின் பரந்த கற்றல் தளங்களையும் கொண்டுள்ள அன் அகாடமியின் போட்டித் தேர்வுக்கான புதிய பயிற்சி மையம் புதுச்சேரி அண்ணாநகர் பதிமூன்றாவது குறுக்கு தெருவில் திறக்கப்பட்டுள்ளது. இதனை மாணவர்கள் அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். பாகூர் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் பல்வேறு இயற்கை இடுபொருள்களில் மதிப்பு கூட்டல் பற்றிய தொழில்நுட்ப பயிற்சியில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி அரசு வேளாண் துறை பாகூர் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் கீழ் பல்வேறு இயற்கை இடுபொருள்களின் மதிப்பு கூட்டல் பற்றி தொழில்நுட்ப பயிற்சி கருவடிக்குப்பம் கிராமத்தில் நடைபெற்றது. பாகூர் மற்றும் சேலிமேடு பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு பல்வேறு இயற்கை பொருட்கள் மதிப்பு கூட்டல் பற்றி இந்த பயிற்சி முகாமிற்கு பாகூர் கோட்டை இணை வேளாண் இயக்குனர் பொறுப்பு வகிக்கும் குமரவேலு தலைமையேற்று முகாமை துவக்கி வைத்தார். ஆத்மா திட்ட துணை இயக்குனர் கலைச்செல்வி, பாகூர் வேளாண் அதிகாரி பரமநாதன் ஆகியோர் ஆத்மா திட்ட செயல்பாட்டினால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பயன் பற்றியும் விவசாய இடுபொருள்களின் மதிப்பு கூட்டுதலின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தனர்.
கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முன்னோடி இயற்கை விவசாயி மாதவன் மாட்டு சாணம் மற்றும் குதிரை சாணத்திலிருந்து சிமெண்ட் தொட்டி இல்லாமல் மண் தரையிலேயே மண்புழு உரம் எளிய முறையில் தயாரித்தல் மற்றும் மதிப்பு கூட்டல் செய்து ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்து வருவது பற்றியும், விவசாயி வெற்றி செல்வன் மாட்டு சாணத்திலிருந்து விபூதி தயாரித்து மதிப்பு கூட்டலில் விற்பனை செய்து விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது பற்றியும் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆத்மா திட்ட தொழில்நுட்ப மேலாளர் ஆறுமுகம், பக்தவச்சலம், ஆதித்தன், செல்வமுத்து ஆகியோர் செய்திருந்தனர். இந்த பயிற்சி முகாமில் சேலைமேடு மற்றும் பாகூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிறைவாக சேலைமேடு துணை வேளாண் அதிகாரி பாஸ்கரன் நன்றி உரையாற்றினார். வில்லியனூர் மணவெளி பகுதியில் புதியதாக அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி பேக்கேஜிங் என்கிற பலவிதமான பாலித்தீன் ஸ்டிக்கர்களை தயாரிக்கும் கம்பெனியை சிவா எம்எல்ஏ ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட திருக்காஞ்சி ரோடு மணவெளி பகுதியில் புதிதாக அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி பேக்கேஜிங் என்கிற பலவிதமான ஸ்டிக்கரிங் மற்றும் பாலித்தீன் கவர்களை இயந்திரத்தை கொண்டு தயாரிக்கும் கம்பெனியை புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர் சிவா எம்எல்ஏவை கம்பெனியின் நிறுவனரும் வில்லியனூர் திமுக இளைஞரணி பிரமுகர் சர்மா சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி ஸ்டிக்கரிங் தயாரிக்கும் இயந்திரத்தை இயக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் சிவா கம்பெனி உரிமையாளர் சர்மாவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் மற்றும் உரிமையாளரின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். மடுகரையில் உள்ள டாக்டர் அப்துல் கலாம் மெமோரியல் ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் பதினொன்றாவது ஆண்டு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் மடுகரையில் உள்ள டாக்டர் அப்துல் கலாம் மெமோரியல் ஆங்கில பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக புதுவை அரசு பள்ளி கல்வித்துறை தலைமை கல்வி அதிகாரி மோகன், வில்லியனூர் கிராமப்புற கல்வி மேம்பாட்டு நிறுவன தலைவர் மீனாட்சி சுந்தரம், புதுச்சேரி பிரதேச இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சத்யநாராயணன், புதுச்சேரி மாநில ஒருங்கிணைந்த கராத்தே சங்க தலைவர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தாளாளர் கதிர்வேல் மற்றும் பள்ளி முதல்வர் அன்னபூரணி உள்பட ஆசிரியர்கள் செய்திருந்தனர். விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
மீண்டும் முக்கிய செய்திகள். அரசு ஓட்டலை விலைக்கு கேட்ட விக்னேஷ்சிவன் விவகாரம் சட்டசபையில் காரசாரமாக நடந்த விவாதம். ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு ஆணையை வழங்கினார் முதலமைச்சர் ரங்கசாமி. எஃப்ஐஆர் நகல் வழங்க ரூபாய் ஒரு லட்சம் லஞ்சம் கேட்ட உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்து டிஜிபி அதிரடி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.